Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். தவெகவோட செய்தி தொடர்பாளர் லயோலா மணி அவர்களோட ஒரு பழைய ஒரு இன்ஸ்டாகிராம் போஸ்ட் வந்து பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதில் வந்து அவர் நிறைய வாட்டி சீமானவர்களை சந்திச்சதுக்கான புகைப்படங்களை அவர் பகிர்ந்திருக்காரு. அதில் போட்டுட்டு, தமிழ் தேசியத்தின் கடைசி தமிழ் போராளி அண்ணன் சீமான் எனக்கும் மிகவும் நெருக்கமானவர், என் உடன்பிறவா அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காரு. டேய் அப்புறம் என்ன இந்த கூ கூற அப்படின்ற மாதிரி இருக்குது. இவரும் நாம் தமிழர் கட்சியிலேருந்து தான் வந்திருக்காரு. அதாவது தவெகவோட செய்தி தொடர்பாளரே நாம் தமிழர் கட்சியால் உருவாக்கப்பட்டவருன்றது யாருக்கு தெரியும், எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்றது தெரியல. விஜய் ரசிகர்களுக்கு தான் இந்த பதிவே. ஏன்டா இப்படி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் லயோலா மணி ரொம்ப ரொம்பவே ஆக்ரோஷமாக பேசிட்டு வந்துட்டு இருக்காரு சீமான் எதிர்த்து. ஆனால் இது என்னது, தமிழ் தேசியத்தின் கடைசி தமிழ் போராளி சீமான் அவர்கள் எனக்கு மிகவும் நெருக்கமானவர், என் உடன்பிறவா அண்ணன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. இப்போ என்ன வேற பேச்சு பேசுகிறீங்க, அது வேறவா இது நேரவாயா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஒரு ஒரு முக்கிய முக்கியமான விஷயம் வச்சுக்கோங்க. ஒரு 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 கொள்கையாக நீங்கள் தமிழ் தேசியத்தை ஏற்று இருக்கீங்க ஒரு காலத்தில். இப்போ வந்து உங்களுக்கு வந்து புகழ் வெளிச்சம் கிடைக்குது, நீங்கள் வந்து விஜய் ரசிகராக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து பதவி கிடச்சிருச்சு, அதனால் நீங்கள் வந்து சீமானவர்களை எதிர்க்கிறீங்கன்னா கொள்கையை மாற்றிக்கிறீங்களா? உங்களுக்கு அது அப்படி அது எப்படி செட் ஆகுது அப்படின்றது தெரியல. இப்போ ராஜீவ்காந்தி, க கல்யாண சுந்தரம் இவங்கெல்லாம் வந்து கொள்கையை மாற்றிக்கிறாங்க. எப்படி கொள்கையை மாற்றிக்க முடியும், கட்சியை மாற்றிக்க முடியும்? இப்போ நீங்கள் திமுகலேருந்து அதிமுக போனீங்க அப்படின்னா அது திராவிட கொள்கைன்னு அது அதுக்கு ஒரு கொள்கை இருக்குது, அது மாறிக்குது. தமிழ் தேசியத்துலேருந்து நீங்கள் வேறு தமிழ் தேசிய கட்சிக்கு போனீங்கன்னா நியாயம் இருக்குது. ஆனால் தமிழ் தேசியத்துலேருந்து மறுபடியும் தவெக மாதிரியான கொள்கை இல்லாத கட்சிக்கு போகிறதுலாம் எப்படி இருக்குது அப்படின்றது தெரியலை. இது எந்த மாதிரியான போக்கு அப்படின்றதும் தெரியலை. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.